Welcome to gardening Amma Banu. Hi, இப்போ எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க. இங்கே வாங்க, நம்ம கார்டனை அப்படியே சுற்றி காட்டுறேன். ஓகேயா? நான் வந்து நர்சரிக்கு போனேன் ரோஜா செடி வாங்க. அங்கே இன்னும் வாட்டமாக இருந்துச்சு, அதனால் நான் வாங்கலை. வெயில் சீசனாக இருக்கிறனால ரோஜா செடி எதுவும் வரலைன்னு சொன்னாங்க. இது நம்மளுடைய வீட்டில் உள்ள கொடி ரோஸு. இது காஷ்மீர் ரோஜா. முட்டெல்லாம் லேசாக கருகுது பாருங்கள். நிறையா முட்டுக்கள் இருக்குது, ஆனால் வந்து கருகுது. ஓவரான வெயில் போடுதுப்பா, அதனால் கருகுது. இது வந்து இயற்கையாக ரொம்ப நேரம் வெயில் இருக்கும். காலையிலையும் இருக்கும், ஈவினிங்க்கும் வெயில் இருக்கும். இந்த மாதிரி இருக்குது. நம்மளுக்கு இதே செடியை வந்து நம்ம வந்து வெயில் இல்லாத இடத்துல, லேசான வெயில் உள்ள இடத்துல வச்சுருக்கேன். அதே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். அதனால் இதை வந்து இடத்த மாற்றினா சரியாக வரும்னு நினைக்கிறேன். அந்த வெயிலிருந்து காப்பாற்றலாம். ஓவரான வெயில் போடுது. இந்த இதுதான். இதில் வச்சுருக்கிற செடிக்கு வந்து காலை வெயில் மட்டும் அடிக்கும், இல்லை ஈவினிங் வெயில் மட்டும் அடிக்கும். லைட்டாக தான் அடிக்கும், ரொம்ப அடிக்காது. அது பூக்களை பார்த்திங்களா, இது மட்டும் பராமரிப்பே கிடையாது. பூக்கள் நல்லா சிலு சிலுமாக இருக்குது. நேற்று கூட ஒரு நாலு பூவை நம்ம எடுத்தேன். இதை நான் வந்து கிச்சனில் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன். நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அப்போ இதுக்கு காரணம் வந்து நம்மளுக்கு ஓவரான வெயில்னால நம்மளுக்கு முட்டு கருகுது, அவ்வளோதான். அதுவே மல்லி வகைகளுக்கு நம்மளுக்கு நல்லா வெயிலுக்கு நல்லா பூப்பாங்கப்பா. அவங்களுக்கு வெயிலுக்கு ரொம்ப கொண்டாட்டம். ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றினாலே மல்லிகைப்பூ செடிக்கு போதும். வெயிலுக்கு நல்லா முட்டுக்கள் வந்து துளிர் வந்து மா நல்லா கொண்டாட்டமாக இருக்கும். ஆனால் ரோஜாப்பூ செடி வந்து இயற்கையாக வந்து நம்மளுக்கு இந்த வெயில் இதுக்கு வந்து கொஞ்சம் முட்டு கருகத்தாப்பா செய்யுது. நல்லா துளிர்கள் வந்திருக்காங்க பாருங்களேன். மல்லிகைப்பூ செடி நல்லா ஒரு ஒரு முட்டுலேயும் அஞ்சு எட்டு முட்டுக்கள் இருந்து நல்லா சூப்பராகவே இருக்குது. இதுக்கு இப்போ வந்து பூச்சி வந்தால் வந்தாலும் வந்துடும். அதனால் நீங்கள் சாம்பல் அது மேலே தூவி விட்ருங்க, பூச்சி வராது. பூக்களை எடுத்துடலாம் சூப்பராக. இல்லைன்னா ஏதாவது இஞ்சி இப்போ ஏதாவது வச்சு ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இதுவும் நல்லா பூ பூத்துருக்கு பாருங்களேன். ஒரு மூணு நாலு இடத்துல பூத்துருக்கு. ரொம்ப நாளாச்சு பூ வந்து. இது செடி சரி பெருசாகட்டும் நானும் விட்டுட்டேன். அது நல்லா பூத்துருக்கு. இந்த பக்கம் தான் நான் வந்து அந்த ரோஜா செடியை ஒரு செடியை வச்சு பார்க்கலான்னு பார்க்குறேன். என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, இந்த இடத்துல ரொம்ப எண்ணெய் விழுகிறதுனால உனக்கு அந்த அளவு பூக்கள் வரலை அப்படின்னு. ஆனால் காலைல விழுகும், ஒரு மூணு ஹவரும் விழுகும். அதோட ஈவினிங்கில் விழுகும்ப்பா, அவ்வளோதான். அதனால் நல்லா வளர்ந்து போய் நிற்கிறாங்க பாருங்களேன். செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. பார்த்தேன் முட்டுக்கள் முட்டு இருக்குன்னு அதில் இல்லை. அந்த இவ்வளோ நீட்டமாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அது நல்லா ஒடிச்சு விட்டாச்சு. ஒடிச்சு விட்டு அதில் ஒரு மூணு துளிர் வந்து அதில் ஏதாவது முட்டுக்கள் வரும். அந்த ஒடிச்சு விட்றதை கூட நீங்கள் மறு செடியாக ஆக்கலாம்ப்பா. ரெண்டு இதை கட்டிங் பண்ணி வச்சிக்கிட்டா உங்களுக்கு சூப்பராக செடி இன்னும் ஒரு செடியை உற்பத்தி பண்ணிடலாம். மல்லிகைப்பூ செடிலாம் ஒன்று வாங்கிட்டா போதும். நீங்களே இந்த மாதிரி கிள்ளி விடுறதை வந்து எடுத்து கட்டிங் பண்ணுறதை எடுத்து நீங்கள் மறு செடி போட்டு வச்சுக்கிறலாம். ஓகேயா? அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். என்ன மல்லிகைப்பூக்கு வந்து நல்லா வெயில் இருந்தால் நல்லாவே பூப்பாங்க. இந்த இடத்துல தான் ரோஜா செடியை சரி வைக்கலாமா, ஏன்னா காலைல மூணு மணி நேரம் மட்டும்தான் இந்த வெயில் வருது. அப்போ இதில் வைக்கலாமான்னு பார்க்குறேன். கேட்டு திறக்க முடிஞ்சால் வச்சிட வேண்டியதுதான்.
இது வந்து நித்யா மல்லிப்பா. எனக்கு ஆரம்பத்தில் இந்த நித்யா மல்லி அப்படி பூக்கும், பூக்களை எடுக்கவே முடியாது. எப்போவுமே சீசன் இருந்தாலும் இல்லைனாலும் நம்மளுக்கு ஜாதி பிச்சு எப்படி பூக்குதோ அப்படி பூத்துச்சு. அந்த செடி வந்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இது பண்ணி இதாக போச்சு போயிட்டதுனால நான் வேறு செடி வாங்கி வச்சேன். ரெண்டு செடியுமே உங்களுக்கு பூக்களே இல்லைப்பா. சரியா, நான் வந்து ஒரு வீட்டில் இருந்தால் ரெண்டு ரெண்டு பேர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். நல்லா பெருசாக போயிடுச்சு. சரி வெயில் தான் அதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு வாளியில் உள்ளதை தூக்கிட்டு வந்து வெயிலில் வச்சுருக்கிறேன். அப்போது நான் எனக்கு பூக்கள் இல்லை, நான் போடுற உரங்கள் பத்தலை, என்ன பிரச்சனைன்னு தெரியலைப்பா எனக்கு. இந்த வெயில் வரணும்னு சொல்லியே இந்த மாத்தா குச்சினால லோங்கான் மரத்தை வந்து வெட்டிட்டோம் இந்த செடிகளுக்காண்டியே. அதுக்கப்புறம் கனகாமரம் சூப்பராக பூத்துருக்குல்ல, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. வெயில் சீசனுக்கு இவங்க மல்லிகை மல்லிகை பூக்கெல்லாம் ரொம்ப கொண்டாட்டம்ப்பா. இது வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நிறையா துளிர் வந்து முட்டுக்கெல்லாம் வரணும்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் அந்த விதையை வந்து வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. பூத்ததோடு அந்த விதையை அப்படியே கிள்ளி விட்டுறணும். அப்படியே நல்லா அழகாக கிள்ளி விட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு துளிர் வந்து ஒரு முட்டு வருதுப்பா. அந்த மாதிரி செஞ்சுக்கிறேங்க. இது வந்து சில்லி செடி, அதுவாக முளைச்சிச்சு, அதுவாக காய்ச்சிக்கிட்டு இருக்குது. அதுவாக முளைச்சி அதுவாக காய்ச்சிச்சின்னா இப்போ செம இருக்கும். சுண்டைக்காய் எனக்கு அப்படி தான், அதுவாக முளைக்கும், அதுவாக காய்க்கும், அதுவாக படும், அதுவாக வரும். அதுக்கப்புறம் ரோஜாப்பூ செடியை ஒரே ஒரு காஷ்மீர் ரோஜாப்பூ மட்டும் நான் கொண்டு வந்து இங்கே மல்லிகைப்பூ செடி பக்கத்தில் வச்சுட்டு, இது மூணு மணி நேரம் தான் நம்மளுக்கு வெயில் அடிக்கும். காலைல ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு வெயில் போடும், பத்து பத்தரைக்கெலாம் வெயில் போயிடுதுப்பா. பக்கத்துலேயே முந்திரி மரம், முந்திரி பழம் கொஞ்சம் காய்ச்சிருக்கிறாங்க, அதை எடுத்தேன். இதை வந்து சேலடு பண்ணலாம், இல்லைண்டா நல்லா கோழி குழம்பு மாதிரி வச்சிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். என்ன அந்த தண்ணியை வந்து நல்லா புழிஞ்சிட்டு அந்த அந்த சதையை மட்டும் வெட்டி போட்டு செய்யணும்ப்பா. கோழி குழம்பு எப்படி வைக்கிறீங்களோ அப்படி கூட செய்யலாம். எனக்கு இன்றைக்கி நாலு பழம் கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு நாலு பழம் இருந்தால் சூப்பராக நம்ம வந்து குழம்பு கிரேவி வச்சிடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் ஊற்றி செஞ்சீங்க அப்படின்டா. இதை நான் இன்றைக்கி வந்து கட்டிங் பண்ணி இதை புழிஞ்சிட்டு சேலட்டு மாதிரி வெங்காயம் பச்சை மிளகா உப்புலாம் போட்டு கொஞ்சமாக சீனி போட்டு சேலட் செய்ய போகிறேன். இந்த பக்கம் பார்த்திங்களா சித்திரத்தை நல்லா செலு செலுப்பாக இருந்துச்சு. போன வாரம் வரைக்கும் நல்லா இருந்துச்சுப்பா. இப்போ பாருங்களேன், அப்படியே புல் வெட்டுறவங்க வந்து அப்படியே வெட்டி தவறதில் அப்படியே வெட்டி விட்டாங்க. அவங்க வாச லெமன் கிராஸாக கூட வெட்டி விட்டு போயிடுறாங்கப்பா. புல் நினச்சி வெட்டி விட்டு போயிடுறாங்க. அதோட கல்லாம் வச்சு தான் இருந்தேன் அப்படின்னா கம்பு குச்சியை குத்தி குத்தி வச்சுருக்கேன் குச்சியில். இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு வந்து சின்ன ஒரு முருங்கை மரம் நின்றுச்சுல, அதில் வந்து நான் பூவெல்லாம் கொட்டுதுன்னு சொல்லிட்டு நான் வந்து பெருங்காயம்லாம் போட்டேன்னு சொன்னால, இப்போ வந்து பெருங்காயம்லாம் போட்டதுக்கு ஒரே ஒரு காய் வந்திருக்கு. நல்லா நீட்ட காயாக தாப்பா இருக்குது ஓரளவு. பெரிய மரத்தில் கொஞ்சம் கட்டைக்காய், இது கொஞ்சம் நல்லா நீட்டமாகவே நிற்கிது. ஏதோ சரி மொதல் காய் மொத மொதல் வந்திருக்கு. சரி ஓகே, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு நீ காலையில் என்ன பார்க்குறதுக்கு. இது வந்து என்ன பழம் தெரியுதா? சேரி பழம்னு சொல்லுவாங்க இங்கே. இது இலையை வந்து ஒரு நாலு இலையை அவிச்சு குடித்தா கூட இனிப்பு நீர்லாம் சரியாக வரும். அதோடைய இலை அப்படி நல்லா சாஃப்டாக இருக்கும். பெரிய குடை மாதிரி போகும். பெரிய மரமாக நடிச்சு. இங்கே வந்து இந்த ஏரியாக்காரவங்க வந்து மரத்தை வெட்டுறோம்னு வெட்டி வெட்டி ஒன்றுமில்லாம ஆக்கிட்டேன். அதில் ஒரு மக்குடு ஒன்று நிற்கிது. கரையான் அரைச்சி தான் அப்படி போச்சா இல்லை வெட்டி விட்டோம்னா அப்படி போச்சான்னு தெரியலப்பா. வேறு செடி எடுத்து வந்து வைக்கணுன்னுட்டு போனோம்னா கிடச்சிரும், எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம். முருங்கை மரம் ஒன்று நிற்கிது பாருங்க, நான் தேறாமல்.
இந்த பழம் வந்து நான் அன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், அப்போ அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்ப்பா. சரியா, நான் சாப்பிட்டுட்டு பேலன்ஸாக வச்சுருக்கிறது. கொய்யா மரம் ஒரே தடவை ஒரு கொப்பை வெட்டி விட்டேன், அதுலேருந்து காப்பே இல்லை. இதில் தான் முத முத கரையான் அரிச்சது நம்மளுக்கு. அப்புறம் அந்த செடியிலேருந்து என் வீட்டுக்காரவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு மூணு செடி பதியம் போட்டு வச்சுட்டாங்கப்பா. அது செடி ஒரு மாதிரியா போன வரைய வச்சுட்டாங்க. இப்போ மூணு கொய்யா மரம் நம்ம வீட்டில் நிற்கிது. சரியா, பெரிய மரம் காய்க்கிற அளவுக்கு இதெல்லாம் இன்னும் காய்க்கலை. நான் இன்னும் உரங்களும் போடலை. கருவா செடி நம்ம வந்து பெரிய மரமாக இருந்துச்சு எங்கள் அக்கா வீட்டில். ஒரு சின்ன கன்று, இந்த மாதிரி சின்ன கன்று தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இது வச்சும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு வருஷம் செடி மாதிரியே இருக்குது. இப்படி தாப்பா இருக்குது. நம்ம வச்சாலே இப்படி தாப்பா வருது, பெரிய மரமாக போக மாட்டேங்குது. சுற்றி கண்டுகள்லாம் வரும்ப்பா. ஆனால் வந்து செடி மட்டும் எனக்கு இந்த அளவுக்கு தாப்பா இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் ஏன்னு தெரியலை.
சரி, ஒரு ரோஜா செடியை வந்து கொஞ்சம் எண்ணெயில் வச்சாச்சு. சரி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த ரெண்டையும் தூக்கிட்டு வந்து வைப்போம். இந்த பக்கம் வந்து சின்ன குச்சி வச்சேன்ப்பா, மருதாணி குச்சி நல்லா தழைஞ்சிருச்சு. இதையும் போய் வெளியில் தோட்டத்தில் வச்சிடணும். இது வந்து பசலிக்கீரை, பச்சை பசலி வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து தண்ணிக்குள்ளே டைமில் அதனால் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். சரி, இதை வந்து வெளியில் வச்சேன்னா எனக்கு என்ன பிரச்சனையாகுது அப்படின்டா, நத்தை வந்து அப்படியே அந்த தண்டை அப்படியே உரிச்சு எடுத்துகிட்டு போயிடுது. உரிச்சு எடுத்தாலே நம்மளுக்கு வராதுல்ல. அப்போ இப்படி ஊண்டையில் இப்படி பார்த்தேன்டா ஒரு இதை இப்படி எடுக்கிறேன், அதில் வேர் இருக்குப்பா. பாதி ஊண்டிட்டேன், நட்டுட்டேன், பார்த்தா வேர் இருக்குது. ஆஹா, இதில் வேர் இருக்கே அப்படின்னு தான் உங்களுக்கு அதோட வீடியோ எடுத்தேன். இப்போ இது தண்ணிக்குள்ளே போட்டு வச்சே நல்லா வேர் வந்துடுதுப்பா. அதுக்கப்புறம் கூட நீங்கள் நல்லா தாராளமாக நடலாம். இது ஒரு சின்ன சின்ன பாட்டிலில் கூட நடலாம் அப்படின்னு வீட்டுக்காரவங்க சொன்னாங்க. பாட்டிலில் வச்சு அதை அப்படியே தண்ணியை ஊற்றாம கூட செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நல்லா வேர் இருக்குது பார்த்தீங்களா. அந்த மாதிரி பாட்டிலில் கூட நீங்கள் போட்டு கூட வீட்டு முன்னுக்கு வைக்கலாம்ப்பா, நல்லாயிருக்கும், பச்சையாக இருக்கும். தேவையே கீரையை எடுத்துக்கிறலாம்ல. எங்கள் நம்ம வீட்டில் உள்ள பசலி கீரைகளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, எந்த வகையான பசலி வச்சாலும் சரி, ஸ்லோன் பசலி வச்சாலும் சரி, பச்சை பசலி வச்சாலும் சரி, நம்மளுடைய சிகப்பு பசலி வச்சாலும் சரி, அந்த தண்டை என்ன செய்யுது, நத்தை வந்து அப்படியே உரிச்சி எடுத்துகிட்டு போயிடுது. அப்போ அப்படியே அந்த மரம் அந்த செடி என்ன செய்யுது, அப்படியே செத்து போயிடுதுப்பா. நான் ஒன்று மேலே வைக்கணும் மாடியில், அப்படி இல்லைன்னா உள்ளுக்குள்ளே வைக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி தான் கீழே வச்சுருக்கிறேன். சரி வச்சு பார்க்கலாம் வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு பார்க்குறேன். வந்துச்சு அப்படின்னா எல்லா கீரையுமே இப்படியே இடம் இருக்குது, இங்கேயே வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஜாதி பிச்சியை நான் வந்து இந்த ஒடிச்சு வைக்கிறேன். எனக்கு என்னன்னு தெரியல, வரமாட்டேங்குது, ஏன்னு தெரியலை. மழை வெயிலாக இருக்கனால வரமாட்டேங்குதான்னு தெரியலப்பா. நிறைய வச்சு வச்சு பார்த்துட்டு வரமாட்டேங்குது, ஏன்னு தெரியல. இது வந்து சுண்டக்காய் எல்லாம் பூச்சி விழுந்து போச்சு. அப்புறம் சில இதை கட்டிங் பண்ணி விட்டேன். கட்டிங் பண்ணி விட்டாலும் கீழே வருது, கட்டிங் பண்ணி விடலைன்னாலும் வருதுப்பா. அதனால் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு நம்ம செடி நல்லா நின்றா அப்படியே வெட்டுற வேண்டியதுதான், அதுவாக தழைஞ்சிக்கிறோம். பூச்சிக்கு வேண்டாம் சாம்பலை வேண்டாம் போட்டு விடுங்க. இது வந்து மணி பிளான்ட்டு நம்மளுக்கு வெயில் ரொம்ப அடிக்கிறனால அந்த கலர் கொஞ்சம் மங்கலாக இருக்குது பார்த்தீங்களா. ரெண்டா இது வந்து இன்டோர் பிளான்ட்டு தானே, மரத்துக்கு கீழே வச்சா நல்லா வரும், வீட்டுள்ளுக்கு வச்சா நல்லா வரும். சரியா, இந்த உரம் தான்ப்பா உங்களுக்கு செஞ்சு வீடியோ போடணும், நான் இன்னும் செய்யாமல் இருக்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய கார்டன் வந்து எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னென்னு சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? Happy gardening.